நில்லு, லாஸ்ட் நில்லு.
தாயே, நாங்க கருப்பங்கோட்டையில உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு இல்ல சேதாரமாய் போய் வந்து நிக்கிறியா? இன்னைக்கு உலகமே சுத்தி பார்த்துட்டு எங்கேயும் போய் சரி பண்ண முடியாம கைப்பற்ற முடியாம இன்னைக்கு பட்டியல வந்து கைப்பற்றி கொடுன்னு உடச்ச பேசிட்டா இல்ல பரபரலாம் சொல்றது புரியுதா? தாயி, உன்ற வாழ்க்கை இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்கிறாயா? மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமாறி போச்சு இந்தா இல்லையா? நம்பி ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டுட்டு நிக்குதாயா? எடை போட்டது இன்னைக்கு எந்த சிக்கலும் இல்லாம நான் நினைச்சபடி என் கையில ஒப்படைச்சு என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது இந்தா இல்லையா தாயி? இதனால சில கேப்பார் பேச்சில் கேட்டு இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிட்டு நிக்கிற. முடிச்சு கொடுத்துறனாயா? பாடம் கப்பிக்கிறது கப்பிச்சு போடலாம், கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றியும் கொடுத்துருந்தாயா? உஷாரா புடிச்சுக்கோ, போதுமா? கள்ளக்குறிச்சி அடியா, இந்த பாலத்து கருப்பு இல்ல அப்படின்னா இன்னைக்கு பரிதவிக்க வச்சு வேடிக்கை பார்த்துருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நின்ட்டேன். என்ன அந்த சொத்தை மட்டும் எல்லாம் சரியாகி போச்சா? நான் வந்து அளந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறேன். அரசாங்கத்துல 72 மணி நேரத்துல அவன் கொண்டு வந்து அளக்க வைக்கலாம் கம்பெனி, புரிஞ்சுதா? அது போக எத்தனையோ குறை நிறையில வந்த இன்னைக்கு உன்னை வட்டி எல்லாம் மாத்தியாச்சு, ஒன்னும் பயப்பட வேணாம். அதே மாதிரி தலை வலிக்குதுன்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிற, அதெல்லாம் உனக்கு எந்த பயமும் படாது. நான் இருக்கிற தகுதிமான நீ செய்யற தொழில் கொட்டை வைக்கிற தொழில், அதனால வர தொந்தரவு ஒண்ணு பயப்பட வேணாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். ஓ, வேட்டைக்காரன் காணாத போயிட்டா. வேட்டைக்காரன் தெரியுதாரா? நாய் வளர்த்துற நாய் நாலு கால பண்டா அட பொட்டி கூட பொசு பொசு பொசுன்னு நிக்குதுடா. நாக்க தொங்க போட்டுட்டு வாழை ஆட்டிக்கிட்டு அட உன்ற பட்டி விட்டு 17வது கிலோமீட்டர்ல கட்டி போட்டு கிடக்குதப்பா, புரிஞ்சுதா? பைக்கில் மாத்திரம் புடிச்சிட்டு போயிட்டேன். என்ன பண்ணலாம்? கொண்டு வந்து சேர்த்தோம், சேர்த்திடலாங்க முடியாது, புரிஞ்சுட்டியா? கொண்டு வந்து சேர்த்திடுறேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஏன் அடுத்த தடவை என் பட்டிக்குள்ள வரவும் சந்தோஷம் 3 நாள் கூட முடிச்சு தந்துடுற. போதுமா? ஓடு. தாயி இல்ல அப்படின்னு உன்ற மங்களி பங்கப்பட்டு போயிருமாயா?
சரி சார்.
உடச்ச வேஷம் கேட்டுக்கா. ஏமாந்து விட்டுட்டே அப்படின்ட்டா இந்த கற்பனை விட்டுட்டேன்னா அவன் ஆயில முடிச்சுக்குவானாயா? கடன் சொம்மியில இன்னைக்கு தலைக்கு மேல சொன்ன சேர்ந்து இன்னைக்கு ஆள் உசுர மாச்சுக்கோன்னு சொல்லி பல வித திட்டம் போட்டுட்டு நிக்கிறானாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
மகளை காப்பாத்தவன அப்படின்ட்டா இந்த கருப்பனை கயிறு புடிச்சிட்டு அப்படின்ட்டா ஆயுசு குத்தர போட்டு கொடுத்துருனாயா. அதே மாதிரி ஒரு பூமி ஒண்ணு வித்து அந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம்னு பாக்குறீங்களா? பாடா பாடா பாடான்னு காசு பண்ணி தரனாயா, அவனுடைய ஆயுசையும் மீட்டு கொடுத்துருனாயா. ஆயி போ, 13 நாளுக்குள்ள ஆளை வர வைக்கிறேன், காசு பண்ணி கொடுத்துட்றேன். அடியான நான் பாத்துக்கிறேன், நீ தகுதி மாதிரி பத்திரம் வச்சு. அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில் தீராத குறையோட வந்து நிக்கிறாயா.
பேசுங்க சாமி.
உண்டா இல்லையா? இன்னைக்கு குறை தீர்த்து எனக்கு முறை தீர்த்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? உலகமே சுத்தி பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்கன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று அத்தனை சிக்கலை மீட்டு உன்னை குறையும் தீர்த்து கொடுத்தனாயா. என் பட்டியை நம்பி வந்து கையேந்தி நில்லு, கூடவே வந்து நிக்கிறேன். போதுமா? இதை போக்குவரத்துல வச்சுக்க பாத. தாயே ஆங்கார கருப்பு கூடவே வந்து நிக்கிற தகுதிமணிலே சித்தர திருநாளுக்குள்ளார உங்க வட்டியில மங்கள சத்தம் போட வச்செல்லாம் கம்புனு புரிஞ்சுதா? அதே மாதிரி பொண்ணா வந்து கொஞ்சம் குறும்பு பண்றா, கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றான்னு கவலைப்பட்டு நிக்கிறீங்களா? அவ வாயாலேயே வர வைக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட. நான் தான் சொல்றேன், பொண்ணா மேல தப்பெல்லாம் இல்லை, உடம்பு ரீதியா ஒரு சிக்கல், அந்த சிக்கலை வெளியே சொல்லாம அவன் பயந்துட்டு நிக்கிறான். அதை நானே தீர்த்து கொடுத்துறனாய, காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், பயப்பட வேண்டாம் போ. அடியா தாயே, இன்னையில இருந்து இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறது தகுதி புரிஞ்சுதா? உன் ரேட்டுக்கு கூட வந்துருவேன். 13 நாளுக்குள்ள நீ தசை தெரியாத முடிச்சிட்டு நிக்கிற, தசை காமிக்க கம்பெனி புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்குதாய், இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க வா. கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி தாயே அடியா சிக்கத்து நிக்குது, எனக்கு தெசியோட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா என்ற தங்கம். அது போக உனக்கு ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நீயும் எங்கெங்கேயோ போய் கையேந்தி பார்த்துட்டியாயா, எங்கெங்கேயோ போனி போய் காரியம் கை கூடாம தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி, புரியுதா தாயி? கை கூடாம இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்ற தங்கம். பயப்படாத, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேனாயா. இந்த கருப்பன் கோட்டையில உனக்கு அரண்மனை அமைச்சு இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாது கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா, புரிஞ்சுதா? 20 ஆண்டு சிற கடந்து மீண்டவனாயா, பூமிக்குள்ளார மண்ணுக்குள்ள கடந்து 20 தலைக்கட்டா பூமியிலிருந்து இந்த கலியுகத்துல என்ற தங்கத்தை புடிச்சு மேல வந்திருக்கிறனாயா. ஓட்டி பயப்பட வேண்டாம், இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா. இன்னையிலிருந்து திசையை காமிக்கிற முயற்சி பண்ணு, விமானம் ஏறிடலாம். இந்த பத்திரம் வச்சுக்கோ வா.
அடியா
ஐயா.
தொழில் முறை இன்னைக்கு கொஞ்சம் ஏனா தானா நிக்குது, இதை கொஞ்சம் நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு.
ஆமாய்யா.
ரெண்டாவது, உன்ற பெத்த மகன் இன்னைக்கு தொழில் முறையில ஒரு பக்கமா போய் உட்கார மாட்டேங்கிறான், ஆட்டம் போட்டுட்டு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி திரியிறான்.
ஆமாய்யா.
அவனை அடக்கி ஒரு நிலை கொண்டு தொழிலை அமைச்சு கல்யாண காரியத்தை முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அவன் குறும்ப முதல் அடக்கணும், புரியுதா?
சரிங்க ஐயா.
அவனை குறும்ப எனக்கு அந்த பழக்கம் ஆகாது. அவனை அல்லேல ஒத்த அழகு சூடு போட்டு அதுல இருந்து மீட்டு உன்னை வட்டியை பெருக்கி வாகனத்தை மூட்டி பேர் வாங்கி கொடுத்தனாயா. புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது.
நீ அதை விட்டு போட்டு கண்டதையும் நினைச்சிட்டு இருந்த அப்படி நீ என்ன இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்ற, என் பட்டியல வந்தாச்சு அப்படின்னா என் மேல பொறுப்புட்டுறோம், புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
சூதுவாதான் இருந்தாலும் சரி, மந்திரமாயமா இருந்தாலும் சரி, மத்ததா இருந்தாலும் சரி, இத்தனை பேர்த்துக்கு உடச்சு பேசுறதுல உனக்கு சில பேர்த்துக்கு மறைச்சு பேசுவோம், புரிஞ்சுக்கோ, புரியுதா?
சரிங்க.
இல்ல அப்படின்னா வெட்ட வழியா உடச்சு பேசிடுவேன். பயப்படாத, தொழில பெருக்கில அந்த தெரு மண்டை ஏறி போடுறோம், புரிஞ்சுதா?
போய்.
ஓட்டு அவனை குறும்பு அடக்கி நல்லது பண்ணி கொடுத்தீங்களா? தொழிலை செய். இது உலகமே அதிசயிக்கணும். நீயே அதிசயித்தான் இருக்கிற இல்லையா? எத்தனையோ நோவு நொடியில வந்து நிக்கிற, மருத்துவத்தில் ஆகாது, மரபுலாம் பேசுற, மருத்துவத்தில் ஆகாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்கிற காப்பாத்தார அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு தங்க உக்கிர மாட்ட அலங்கரிச்சுனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இனி தொழில் முறைக்கு வர்றேன். இனி ஒரு காசுக்கு 9 காசு பெருக்கி போடலாம். அதே மாதிரி வட்டி பால் போல பிறகு பாலார் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகமத்திலே வைக்கிறனாயா, நான் ஏகப்பட்ட காசை தொலைச்சு போட்டியா, பயப்படாத, விட்டதை மீட்டு போடலாம். இந்த புடிச்சுக்கோ, இது தொழில் செய்யற இடத்துல வச்சிரு. தாயே ஏமாந்த போல பொழைச்சிருவோமா, இல்ல உஷாரா எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா தாயி, உடச்சு பேசிடலாமா? தாயி சொத்து விஷயமா வந்து என் பட்டியல நீ கையேந்திட்டு நிக்கிறியா ஐயா? இந்தா இல்லையா தாயி, உன்ற மேல எல்லாம் ஒரு தப்பும் கிடையாது, புரிஞ்சுதா? நாய தராசு சரியாத்தான் நிக்குது, நான் கூட வந்து நிக்கிற தகுதி மாட்டேன், போதுமா? அதே மாதிரி ஒரு கையெழுத்து மாறினதுனால இன்னைக்கு சிக்கலா நிக்குது. இது எப்படியோ ஒண்ணு கை மாத்தி வேறெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேண்டாம், புரியுதா? அதெல்லாம் வெளியே தெரிஞ்சு போயிரு. அதை வித்து சிக்கலை முடிச்சுக்கிட்டா போதும். அதை கை மாத்தினா போதும் இல்ல, மாத்தந்திரனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாதுகருப்பம் கோட்டையில இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற ஊத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு உன்ற வட்டியை பால் போல பெருக்கி பாலால் ஜல்பத்தை கொடுத்து கட்டுவத்துல முகமத்திலேயே வச்சு திருவிழாக்குள்ள பாத்திரம் பிடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ. ஐயா தகுதிமா நில்லு. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறவன் உத்தரவு போடுற கம்முனு, புரிஞ்சுதா? உத்தரவு போட்டு உன்ற வட்டியை பால் போல பெருக்கி அது மாத்தி கொடுத்தனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நோனா முடியாது சாட்சி போடலாம். இது சத்திய பயந்துட்டு கிடக்காது. இந்த புடிச்சுக்கோ, போ வரம்போ.
ஐயா கோட்டையில இன்னைக்கு கொத்தளமாக வேண்டி பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதே இல்லையா? இன்னைக்கு இல்லம் இருளும் இங்கி செல்வாக்கும் இங்கி முடங்கி பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குதாயா? தங்கங்க தடுமாறி போய் நிக்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து காரியத்தை விண்ணம்படாத விண்ணம்பட்டு நிக்குது, முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறேன். சில சூது போட்டு நீ காரியத்தை நடத்தி போட்டாங்கப்பா. இந்த காரியத்தை கட்ட உடைச்சு காப்பாத்தி தந்து எதிரிகளுக்கு பாடம் கப்புச்செல்லாம் கம்முனு கேட்காத, அதை பத்தி அங்கலாப்பட்டு கிடக்காத, சேதாரம் இல்லாம கொண்டு வந்துடலாமா? இந்த பிடிச்சுக்கோ, போகிறோம்போ.
பதில் பேசணும் சார்.
ஐயா ஓ தொழில் வேணும், தொழில் வேணும், தொழில் வேணும்.
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாங்க.
பரீட்சை எழுத போற, இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து எனக்கு ஒரு அரண்மனை அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அமைச்சிடலாமாப்பா? என் பட்டியல வந்து என்ற ரங்குக்கு கையேந்திட்டா விட்டுருவோமா? அதுல ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
கொஞ்சம் நம்பி நம்பாம தான் என்ற கோட்டைக்குள்ள வந்த. இப்ப நம்புறையா?
நம்புறேங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். கோட்டையில போ, பரீட்சை எழுது, ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து நிக்கிறேன், சொல்லி கொடுக்கணும்.
ஆமாங்க.
போதுமா? போ வர. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து ரேட்டு கூட வந்து நிக்க தகுதிமான் இல்லாயா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில தலை நிமிர வச்சாரு, புடிச்சுக்கோ. இத போக்குவரத்துல வச்சுக்கோ. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத. என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பே தேச காமிச்சு முடிச்சு போடலாம் கம்முனு. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்துருவேன். புரியுதா? வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்து அம்மாவாசை கடுவுங்களை முடிச்சு போடலாவா? இதை நீ போக்குவரத்துல வச்சுக்கோ. நண்டையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
இவ்வளவு வேத்துக்கு செய்யற கருப்ப அம்பளை மட்டும் கொஞ்சம் சோதனை போடுறான் அப்படியே அப்படின்னு ரெண்டும் கருவத்துக்கு கிடக்குது.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
காலம் நேரம் எனக்கு தான் தெரியும்.
ஆமாம் சாமி.
பயப்படாத.
சரி சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிறேன்.
சரி சாமி.
இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு தசை காமிக்கிறேன்.
சரி சாமி.
என்ன தசை காமிக்கிறேன்? நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி.
பத்திரம் வச்சு தாயே, எனக்கு பந்தத்துக்கு குறையில்லாத எனக்கு என்ன வாங்கிட்டு வந்து செலுத்திட்டே இருக்கிற. உண்டா இல்லையா தாயி? பயப்பட வேண்டாம் தாயி. உங்கள்கிட்ட வாங்கினதுக்கு நான் கடன்பட்டு தான் நிக்கிறேன். புரிஞ்சுதா? பயப்படாத. கெடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன் ஐயா. என்ன திருநாளுக்கும் அலங்கரிச்சும் போடுறேன். வா, பத்திரம் வச்சுக்க. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறனோ அதே மாதிரி என்ற பட்டி அத்தனை நிக்க அக்கினி முனமேல நிக்குதாயா? உண்டா இல்லையா? மறைச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா?
நம்பி ஏமாந்து இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு மந்திரமாய சூது போட்டு நிக்குது, புரிஞ்சுதா? ஓட்டி மகட இன்னைக்கு ஏமாந்த பொழச்சு இன்னைக்கு ஆதாயத்தையும் கைவிட்டு போட்டு வந்து நிக்கிற. சொத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி எந்த விதத்திலும் குறையில்லாம எனக்கு கைப்பத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? அதுல வேற ஒரு மந்திரகாரன் ஒருத்தர் உள்ள பூந்துக்கிட்டு அலாசிட்டு நிக்கிறான் ஐயா, புரிஞ்சுதா? ஆளேல ஒருத்தர் தூக்கிட்டு ஓட வச்சிடலாங்க, புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சிலது விஞ்ஞானிக்க முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மத்ததுக்கும் கூட வந்து நின்ற கொட்டியும் கொடுத்துற கம்பளு பத்திரம் வச்சுக்கோ. ஒரு பூ ஏற முடிஞ்சிட்டியா இந்த பட்டிக்கு வந்துட்ட இல்ல அப்படின்னா முடைக்கு வேடிக்கை பார்த்து உன்னை கட்டத்தை கச்சேரி வீதியில் விட்டுருப்பாங்க ஐயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உடைக்கலாமா
கண்டிப்பா.
தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி உன்ற இல்ல மத்திரை இன்னைக்கு அக்கடி முனை மேல நிக்கிறாயா. ஒண்ணு.
ஆமாம் சாமி.
ரெண்டாவது உடம்பு தொந்தரவு.
ஆமாம் சாமி.
உடம்பு தொந்தரவு நீ உலகமே சுத்திட்டு வந்துட்ட, தெய்வத்தையும் பார்த்தாச்சு, மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயாச்சு, நல்லது பண்ண முடியல.
ஆமாங்க. ஆமாம் சாமி.
இதை நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
அது போக வருமான ரீதியா இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல்ல நிக்கிறாயா.
ஆமாம் சாமி.
பெத்த கண்ணுகளும் பல குழப்பத்தில் நிக்குது.
ஆமாம் சாமி.
விடக்கூடுன்னு வந்து ஒன்ற உடம்பு தொந்தரவு நீக்கி கொடுத்துறனாயா.
சரி சாமி.
இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு 11 நாள், இன்னையிலிருந்து 11 நாளுக்குள்ள உனக்கு நல்லது பண்ணி தாய், இது நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா.
சரி சாமி. சரி சாமி.
இது ஒரு துர்தேவதை உன்னை அண்டி உன்னை அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்க்குதாயா, புரிஞ்சுக்கோ.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
சொல்லிடுறேன் பாரு உனக்கு எப்படி இருக்கும்னு.
சாமி சரி சாமி.
தாயி இடம் புரியாத ஒரு குழப்பமாவே இருக்கு.
சரி. ஆமாம் சாமி.
இது கருக்கு கருக்கு பயமா இருக்குமாய்யா.
ஆமாம் சாமி.
அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இருக்காது, தூக்கம் வராது, உடம்பு அத்தனை யானை ஏறி மிதிச்ச மாதிரி நிக்குமாயா.
ஆமாங்க. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருக்கிற பத்தி மறு நிமிஷம் இருக்காதாயா. சில பேருக்கு மேல கோவப்பட வேண்டியதும் வருது, சில பேருக்கு பக்கம் வருத்தப்பட்டு தனிமையை நாட வேண்டியதும் வருதாயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி.
புரியுது தாயி?
ஆமாம் சாமி.
தாயி இது ஒரு ஏவல் மந்திரவாதி ஏவிட்டு ஒரு துர்தேவதை ஆயா. இது உனக்குன்னு செஞ்சது அல்ல, நீ அதை ஏவி விட்டு அது வர்ற தரத்தில் நீ போய் மாட்டிக்கிட்டியாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
மாட்டி இன்னைக்கு 2 ஆண்டு காலம் ஆகுது. 2 ஆண்டு காலமா நீ பட்டாத பாடுபட்டு இன்னைக்கு கெட்ட கெட்ட கணா சிக்கல் இப்படி பல விதத்துல வந்து நிக்குதாயா.
சரி சாமி. ஆமாம் சாமி. ஆமாங்க.
இது என்னைக்கு வந்து உனக்கு அண்டிச்சோ அன்னையிலிருந்து உன்னோட செல்வாக்கு போச்சு, உன்னுடைய நிம்மதி போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாங்க. ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா.
கண்டிப்பாக சாமி. சரி சாமி.
பாத்துக்க, இன்னைக்கு வர்ற வீட்டுக்கு புரிஞ்சுதா?
சரி சாமி.
நான் வர்றதுக்கு அடையாளம் கெவிலி சத்தம் கேக்கு, உன்ற இல்ல சந்தனமும் ஜவ்வாதுமா மணக்குமாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
வந்து பார்த்து வளைச்சு முடுக்கிற மாதிரி அவளை கோரப்பழுக்காரிய கோரத்தளச்சிக்காரி முடுக்கி உன்னை நல்லது பண்ணி இதே பட்டியல ஆளாமரம் தலையமா தலையை வச்சு கொடுக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்காயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா பண்ணா?
சரி சாமி. சரி சாமி.
புடிச்சுக்கோ இந்த 2 கனி திண்டுக்கல்லே வரலடா.
மேம் தள்ளி இல்லைங்க.
தொழில் விஷயமா, விவசாய விஷயமா பூமி அமையணும் உண்டா இல்லையா தாயி? அது போக தொழில் முறையுமே ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா. அதே மாதிரி தளைஞ்சு வருது தளைஞ்சு வர்றது இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. உண்டா இல்லையா? வெள்ளாம வர வேண்டிய நேரத்துல கருகி போயிருது. இதுக்கு என்ன விட அப்படின்னு தெரியாத முடிச்சுட்டு நிக்கிறேன். இது எல்லாம் போக பெரிய குறை போட்டு நிக்கிறிய. வாரிசுனுடைய குறை ஏமாந்த முளை பொழைக்குதாயா. தங்கம் தங்கம் தான். இன்னைக்கு தங்கத்தை கொஞ்சம் தகரம் பண்ணி பார்க்கலான்னு பாக்குறாங்க. மரப்பொருளா சொல்றது புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் மீட்டு தந்துடலாம் கம்பெனி. உன்ற கையில கொண்டு ஒப்படைச்சது நீ தவிரம் படல. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முத்து நகை போட்டு முத்தா முடிச்சு தேவப்பட்டியில் நிறுத்தி உனக்கு கடன் குஞ்சமையெல்லாம் நீக்கி தரனாயே. அது சத்தியம் பாக்கு. இந்த தொழிலுக்கு வச்சுக்க வா. ஒன்னா இன்னையிலிருந்து உன்ற காரியத்துக்கு வந்துடுறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஒண்ணு இது வரைக்கும் ஏமாந்தது போது, இனி யாவது கொஞ்சம் உஷாரா பழைப்பியா? நான் இருக்கிறேன் தாயே. அத்தனையும் சாதிச்சு இதே பட்டி ஒண்ணு நிறுத்தி ஆள் பார்த்து போறோம். போதுமா? வச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ. இது இன்னும் உன் வீடுக்கு பக்கத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனா மண் குதிரை நிக்குதா? மண் குதிரை,
கருப்பராய சாமி இருக்கு சார்.
குதிரை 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 நிக்குதாயா? இந்தா அங்க தனியா வாங்கிக்க.
கையில் வாங்குங்கம்மா, டக்குன்னு வாங்க.
இந்த கனியை கொண்டு போய் என்ற பங்காளி வாசல வச்சு பால் கருப்பு காணிக்கன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அந்த கனியை வச்சு ஒரு தீபம் போட்டு என்ன ஒரு தேங்காய் பழம் உடச்சு பூசை பண்ணிட்டு வந்துரு. குதிரையில நானும் வர்றேன், அவனும் வருவான். வந்து ஒரு விளையாட்டு விளையாட்டு வர்றமாயா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து வா, காரியத்தையும் ஜாதி போடலாம், மீட்டும் கொடுத்தல போறோம்.
அந்த அளவு போகிறேன். பதில் பேசுங்க.
அடியா நான் இருக்கிற தகுதிமான இல்லை, இது வரைக்கும் திசையே தெரியல. என்ன இல்லையா? திசை மீட்டு போடலாம் கம்முனு. இந்த பாலத்து கருப்பு பொட்டி மக இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பொட்டி கொடுத்து கொண்டாடி வட்டி நிறையுது, பால் பொங்குது. புடிச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. போ வரம்போ.
பதில் பேசாம தலை நிமித்துங்க.
அடியா தாயே திசை காமிச்சிடலாம் ஐயா.
பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முறை முதல்ல சேர்த்து உன்ற கட்டை உடைச்சிட்டுனப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
இனி தொழிலும் பெருகு, செல்வாக்கும் பெருகு, விவசாயத்தும் அள்ளி படியாந்து போடலாம்.
சரிங்கப்பா.
அது போக சில குறைய போட்டுட்டு நிக்கிறேன் குடும்ப ரீதியா.
என்னங்க?
போ வரம்போ.
அப்படி போய் சார் பதில் பேசுங்க.
அடியா சொத்து விஷயமா வந்து என் பட்டியல கையேந்திட்டு நிக்கிறப்பா, அதான் விட்டாதான் மீட்டு போடலான்னு நான் சொல்றேன். புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கிறேன்னா அதே மாதிரி இல்லத்துக்குள்ள ஒரு அழுது புலம்பி ஆறா பொறுகி நிக்கிறியாயா. ஊட்டி வளர்த்தது எனக்கு உருக்கொடுத்து பாக்குது. புரிஞ்சுதா இல்லையா? பயப்பட வேண்டாம். இந்த கருப்பு இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. உன்ற ஏட்டு கூடவே வந்து பாடம் கப்பிக்கிறது கப்பிச்சு போடலாம், தர வேண்டியதையும் தர வச்சார. போதுமா? பத்திரம் வச்சுக்கிற. போ வரம்போ.
அப்படி போய் சார் தலை நின்று பேசுங்க.
அரியா, இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம் அப்பா. தசையும் காமிச்சு பட்டியும் பெருக்கி காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரி.
அது போக நீயும் அப்படித்தான் சில குழப்பத்தில் நிக்கிற. அந்த குழப்பத்துக்குமே விட தந்துடுறோமோ.
சரி.
போக்குவரத்துல வச்சுக்க வா. கொண்டத்துக்காரி வந்து நிக்கிறாள. கொண்டம் கொண்டம்.
கொண்டத்துக்காரங்க.
கும்பிட்றியா?
கும்பிட்றேங்க.
பாக்கி நிக்கிதா?
போகணும் போகணும்.
போய் கையேந்திட்டு வா. இந்தா இதை பத்திரமா வச்சுக்கோ.
கையில் வாங்கிக்கோங்க.